ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? எல்லாம் சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள். நேற்று வீடியோ போடல. நேற்று நேரமே இல்லைங்க உண்மையில். வேலை அந்தளவுக்கு ஜாஸ்தியாக இருந்துச்சு. அப்புறம் இன்றைக்குமே நேரம் இல்லைங்க. சரி, இப்போ கீரை விற்க வந்தால் அப்படியே போகிறேங்க. அந்த மைக்கி பாருங்க. அதனால் சரி இன்றைக்காவது ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு தான் போடுறேங்க. நான் இப்போ ரொம்ப பசியாகி போச்சு. அப்புறம் வந்துங்க. அப்புறம் கம்மங்கூழ் இருந்ததுனால கம்மங்கூழ் குடித்தேன். ஏன்னா நீ எவ்வளோ நேரம் ஆகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. அந்த அளவுக்கு வியாபாரம் போயிட்டுருக்குது. மக்கள் கையிலே காசு இல்லையாட்டக்கெல்லாம் வேலை இல்லாத வேலை இல்லாத இருக்குதுங்க. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க? அதனால் வியாபாரங்கிறது ரெண்டு புடி வாங்குறீங்க, அப்போ வந்து ஒரு புடி தான் வாங்குறாங்க. அப்படி போயிட்டுருக்குங்க நம்ம சூழ்நிலை. சரிங்க, அப்படியே விற்றுட்டு அப்படியே நம்ம வீடு கிளம்பலாங்க. பார்க்கலாம் வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் வீட்டுக்கு வந்தேங்க. வந்து நல்லா பசியாக இருந்துச்சு. சாப்பாடு சாப்பிட்டுங்க. பச்சை பயிறு சாப்பாடு தான் சாப்பிட்டுங்க. அப்புறம் கொஞ்சம் வேலை இருந்துச்சு. அப்புறம் அதை முடிச்சு போட்டு தான் வந்து சாப்பிட்டேன். இல்லைன்னா அப்புறம் சாப்பிடும்போது கூப்பிடுவாங்கன்ட்டு போய் கேன் தண்ணி கேன் போட்டு அப்புறம் வந்து சாப்பிட்டேங்க. நீ சாயந்தரம் வந்து நீ கீரை எடுக்கணும் இன்றைக்கி. அப்புறம் சோளக்கருது நேற்று ஒரு மூட்டை எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு வந்துட்டேன். அதையும் கொண்டு போகணும். அப்புறம் வெயில் வேறு ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குங்க. வெயிலில் போனால் அப்படியே க தலையெல்லாம் பயங்கரமாக வலிக்குதுங்க. சரி ஃப்ரெண்ட்ஸ், இது ஒரு சின்ன வீடியோ. நெக்ஸ்ட்டு அடுத்த வீடியோ பார்க்கலாம்.